மணத்தக்காளி கீரை, manathakali kulambu, அந்த விதையோட குழம்பு அது இப்படி தான் இருக்கும். அந்த விதை பச்சை விதை, இதை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லா ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் வெடிச்ச உடனே தேங்காய் பல்லு பல்லா, இது வேணும்னா போட்டுக்கலாம், இதையும் போட்டுருவோம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வணக்கிடுவோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அந்த மணத்தக்காளியை அதில் போட்டு ஒரு வணக்கு வணக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள், ஒரு எலுமிச்சம் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில், அதை நம்ம கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். அந்த புளியை கரைச்ச புளியை அதில் ஊற்றி நல்லா ஒரு கொதி வரணும், வேகட்டும். அந்த தக்காளி வேகிற வரைக்கும் வேக விட்டுருவோம். புளியை நல்லா கரைச்சி ரெண்டு வாட்டி கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன், கல்லுப்பு போட்டிருக்கேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோம்னா இந்த தக்காளி நல்லா கொதிச்சு மேலே வரும் அந்த கீரை விதை. அப்போது இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் வெல்லம், நுணுக்கி வச்ச வெல்லம், இல்லைன்னா அப்படி வெல்லம் கட்டி இருந்துச்சுன்னா அதை போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் வத்தி வரும். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா நான் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றல, தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வச்சா தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது வந்து லைட்டாக பாவக்காய் மாதிரி, அந்த காய் வந்து லைட்டாக பாவக்காய் மாதிரி லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். இப்போ இதை நம்ம இறக்கிடலாம், ரெடி ஆயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன். இப்போ இதை தோலை சீச்சிட்டு இது பண்ணிக்குவோம். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்க தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கணும். குட்டி குட்டியாக ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, இப் பச்சை மிளகா பொடுசாக நறுக்குனது ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இதில் வணக்கிடுவோம். வெங்காயம் இந்த மாதிரி லேசாக கலர் மாறினா போதும், கண்ணாடி பதம் லைட்டாக வந்தால் போதும். வந்தோன்னா கருவேப்பிலை ஒரு இனுக்கு அதில் போட்டுருவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் போட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா கலந்துடுவோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு கலந்துவிட்டுருவோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம நிப்பாட்டிடுவோம். அதோட இந்த குழம்பை ஊற்றி அதுக்கு தொட்டுக்க இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பொடி மாஸ், கேரட் பீன்ஸ் பொரியல் அந்த மாதிரி காரம் கம்மியாக போடுற சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.